வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஆடித் திருவிழா பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி மொண்டியம்மன் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் பத்தாம் ஆண்டு ஆடித் திருவிழா பால்குட ஊர்வலத்துடன் இனிதே துவங்கியது. முன்னதாக சென்னை செங்குன்றம் அடுத்த காந்தி நகர் ஆலமரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து கங்கை நீராடி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சிரத்தையில் பால்குடம் ஏந்தி நகரின் முக்கிய வீதிகளில் தாரை தப்பட்டைகளுடன் வலம் வந்து ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வும் சிறப்பு தூப தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் செங்குன்றம், பாடியநல்லூர், மொண்டியம்மன் நகர் சுற்று வட்டார பக்தர்கள், பொதுமக்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பாக அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் மற்றும் உற்சவர் திருவீதி உலா நடைபெற்று ஆலயத்தின் சார்பாக ஞாயிற்றுக்கிழமை மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் கும்பப்படையில் வைத்து சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற உள்ளது. பின்னர் திங்கட்கிழமை மாலை அம்மன் சிறப்பு அலங்காரத்துடன் பெண்கள், தாய்மார்கள் பங்கேற்கும் சுமங்கலி பூஜை நடைபெறும் என ஆலயத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. விழாவில் மூன்று வேளையும் ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது.